எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
இந்த படம் வந்து ஒரு 34 நிமிஷம் உள்ள நான் வரேன் என்கின்ற தலைப்பில் வந்து விஜய் நடித்த ஒரு short film.
Stalin uncle, what uncle is very wrong uncle. What is this uncle is very very wrong uncle is very very wrong.
இதில் விஜயோட பேச்சு என்ன நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆஹா ஓஹோன்னா சொல்கிறாங்க இல்லையா? நான் சொல்கிறேன், ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு முன்னைய விட கொஞ்சம் நல்லா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, அது நல்லா தெரியுது.
எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது, எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாது.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த நான் வரேன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தவறு. நான் வந்துட்டேன்னு தானே சொல்லணும்.
சத்தமா சத்தமா my dear uncle கேக்குதா?
விஜய் அவர்கள் நடத்திய இந்த மாநாடு விஷயமாக தான் நான் பேச போகிறேன். Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 34 நிமிஷம் உள்ள ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த ஷார்ட் ஃபிலிமோட நேம் என்னென்னா நான் வரேன், நான் வரேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் நடத்திய இந்த மாநாடு விஷயமாக தான் நான் பேச போகிறேன். நீங்கள் கூட நினைக்கலாம், என்னங்க இது வந்து இப்போ தான் அவர் பேசிட்டு போயிருக்காரு, உடனே எப்படி உங்களால் பேச முடியுதுன்னா, இங்கே எல்லாரும் சொன்ன விஷயம் தாங்க. ஜனநாயகன் படத்துக்கு பிறகு அவர் நடிக்க மாட்டார், முழு நேரம் அரசியலுக்கு வந்துடுவார் அப்படிலாம் சொன்னாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த நான் வரேன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா தவறு. நான் வந்துட்டேன்னு தானே சொல்லணும். நான் வரேன் வரேன்னு சொன்னா ஒரு இன்ஃபார்ம் பண்ணுறார், நான் வரேன் அப்படின்றார் தானே சொல்கிறார். வந்துட்டார், ஆக்சுவலாக அரசியலுக்கு வந்துட்டார்னா நான் வந்துட்டேன்னு சொல்லிடணும் இல்லையா? முதல்ல அதுவே சொதப்பல்னு வச்சுக்கிறேன், சரி விடுங்க. ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆள் மட்டும்தான் நீண்ட காலமாக சொல்கிறேன், ஜனநாயகன் படத்துக்கு பிறகு ஒரு படங்களை நடிக்கிறாரு, லியோ 2 வந்து அவர் டிஸ்கஷனில் இருக்கிறாருன்றது உண்மை. இப்போ இந்த மாநாடு வந்து உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஒரே அலம்பலாக இருந்து, ஒரு மாதம் இல்லை 2 மாதமாக ஒரே அலம்பல், மதுரை மாநாடு மதுரை மாநாடுன்னு சொல்லிட்டு இருந்தது. சரி, இந்த மதுரை மாநாட்டில் இந்த நான் வரேன்ற அந்த விஷயத்துக்கு பிறகு அடுத்த விஷயமா பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் கொள்கை தலைவராக நீங்கள் அவர் வந்து வேலுநாச்சியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், ஸோ இவங்களை வந்து ஒரு கொள்கை தலைவராக இவர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொள்கை தலைவராக அறிவித்து இவர் பயணப்பட்டார். இப்போ வந்து நான் கேட்டீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் பற்றி பெருசாக அவர் வந்து என்ன புரிதல் இருக்குன்றதுலாம் வேறு விஷயம். ஆனால் இந்த மாநாட்டில் என்ன கேட்டால் இந்த கொள்கை தலைவர்கள்லாம் வந்து விட்டுட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதில் நடுவில் பெரியார்லாம் தெரியும் உங்களுக்கு. பெரியாருக்கு பல பிரச்சனை வரும்போது இவர் பெரியாரை பற்றி பேசவே அவர் கொள்கை தலைவர் தான். இப்போ அந்த 5 கொள்கை தலைவர்களுக்கு பிறகு இப்போ என்ன திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, இந்த மாநாட்டில் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் கொண்டு வந்துட்டார். நான் ஏற்கனவே வந்து திரு ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட பேசும்போது, அண்ணாவை தவிர்த்துட்டு நீங்கள் திராவிட அரசியல் பேசவே முடியாது, 2 திராவிட கட்சிகள் நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னா நீங்கள் அண்ணாவை சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நான் ஒரு என்ன சொன்ன ஒரு சஜஷனாக நான் சொன்னேன். இது வந்து அவர் என்னோட இப்போ வந்து பழகிற காலகட்டத்தில் பேசுகிற காலகட்டத்தில் நான் சொன்னேன். அப்போ வந்து அவங்க காதில் ஏற்றுக்கவே இல்லை. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா அந்த ஸ்பார்க் வரவே இல்லை. என்னென்னா பெரியார், அம்பேத்கர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், காமராஜர் இவங்க வந்து கட்சிக்கு ஒரு ஸ்பார்க் வரல. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வந்து உடனே இப்போ இந்த இதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதிமுக கூட்டணி வைக்கும்போது அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்தினா அந்த கூட்டணிக்கு வர்றதில் எடப்பாடி தயங்கலான்ற மாதிரி அந்த எண்ணத்தில் கூட விட்டுருக்கலாம். இப்போ என்ன செய்றாங்கன்னா அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்திட்டாங்க. ஒரு அவருடைய முகப்பு வந்து அந்த மாநாடு மேடை முகப்புலேயே வந்து அவங்க ரெண்டு படத்தையும் வச்சுருக்கிறாங்க. இதில் விஜயோட பேச்சு என்ன நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆஹா ஓஹோன்னா சொல்கிறாங்க இல்லையா? நான் சொல்கிறேன் ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு முன்னைய விட கொஞ்சம் நல்லா ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, அது நல்லா தெரியுது. இதுலேயும் கூட நிறைய விடுபட்டதெல்லாம் நிறைய இருக்குது. அது அவருக்கு தான் தெரியும் எவ்வளோ விடுபட்டது. ஏன்னா அவர் பிரேக் கொடுக்கும்போதெல்லாம் அது விடுபட்டுச்சுன்னு அர்த்தம். சரி, ரைட், ஓகே. பட் பேசும்போது கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை வந்து கேட்டால் என்ன எதிரின்னு சொல்லாமே வந்து அவர் வந்து அதிமுக வந்து அவர் சார்ந்ததை நம்ம பார்த்தோம். இங்கே ஏற்கனவே இங்கே ஆளுங்கட்சியாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட ஆளுங்கட்சியாக இருந்திருக்கு. காங்கிரஸை பற்றி அவர் எதுவும் பேசவே இல்லை. அப்போ என்னென்னு கேட்டால் இப்போ வந்து காங்கிரஸுக்கு துண்டு போட்டிருக்காருன்னு அர்த்தம். எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பயன்படுத்திட்டாருன்னா அதிமுகவை வந்து சொல்கிறாரு கேட்டால் அந்த கட்சி இப்படி எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், இப்போ இருக்கிற கட்சியே கிடையாது, எடப்பாடி கிட்ட இருக்கிறதெல்லாம் admk கட்சியே கிடையாது, தொண்டர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் பேசினார். சரி, இதெல்லாம் ஆக மொத்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மும்முனை தாக்குதல்ன்ற மாதிரி வந்து கூட்டணிகளை பற்றி அடிமை கட்சிகள் சொல்கிறார். கூட்டணி கட்சிகள்லாம் அடிமை கட்சிகள்ன்றார் பொதுவாக, பொத்தாம் பொதுவாக. அந்த அடிமை கட்சிகள் தான் இவர் வருவாங்களா வருவாங்களான்னு எதிர்பார்த்தாரு, அவங்க வரல. இப்போ என்ன சொன்னால் திமுக வந்து கூட்டணியில் இருக்கிற அடிமை கூட்டணிகள். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரைஞ்சி போச்சு, தொண்டர்லாம் பரிதாபமான நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக. இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி வந்து அவர் இப்போ தான் தெரிஞ்சிருக்கு வந்து முரட்டு பிடிவாதம் பிடிக்கிறாரு நீட் தேர்வுலன்னு சொல்லிட்டு. நீட் தேர்வுக்காக இவர் முதல்ல வந்து பேசுனதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு கட்டத்தில் ஞாபகப்படுத்தணும், அவர் விருது வழங்கும் விழாவில் ஞாபகப்படுத்தின பிறகு தான் அவர் பேசினார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு கச்சத்தீவை பற்றி வந்து கேட்டால் இதில் வந்து ஹைலைட் பண்ணி, ஏன்னா எது பலவீனம்னு பார்த்து மத்திய அரசுக்கு எது பலவீனம்னு சொல்லி பார்த்து கச்சத்தீவை மீட்டு தான். கச்சத்தீவை தார வார்த்ததே வந்து காங்கிரஸ் தான், அதை பற்றி பேசிடணும். சரி, ரைட்டு, அவருக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு அரசியல், அவருக்கு புரிஞ்ச அரசியல் தானே அவர் பேச முடியும், ஏதோ பேசணும். ஆக மொத்தம் இந்த மாநாடு என் பார்வையில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபில்ம், 34 நிமிஷங்க சரியாக நான் பார்த்தேன். 34 நிமிஷம் பேசியிருக்காரு. இந்த 34 நிமிஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வரேன்றது ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். இதில் முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் அவர் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கிள் ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கிள்ன்ற ஒரு வார்த்தையை வந்து இவர் பயன்படுத்துறதை பார்த்தோம். இதுக்கு இடையில உங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா வந்து அண்ணன்ற ஒரு வார்த்தையை போட்டு விஜயகாந்தை இழுத்துக்கிட்டாரு. இப்போ இந்த சைடில் எல்லா குறையும் சொல்லிட்டு அங்கிள்னு சொல்லியிருக்கிறாரு விஜயகாந்தை. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கிள்னு சொன்னாலும் சரி, இல்லை அண்ணன்னு சொன்னாலும் சரி, இதெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அங்கிள் அண்ணன், இன்னும் சொல்லப்போனால் ஒரு தாத்தான்னு கூட சொல்லுவாங்க. இன்னொரு 10 ஆண்டு காலம் போனால் தாத்தான்னு கூட சொல்லலாம். ஆக மொத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மாநாடு வந்து ஒரு ஷார்ட் ஃபில்ம், அவ்வளோதான் நான் பார்ப்பேன். அதை தாண்டி இதை வேறு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிச்சிட்டாரு. பனையூரில் போயிட்டு இப்போ ரெஸ்ட் எடுப்பார் சார், அவ்வளோதான். 34 நிமிஷம் இந்த மாநாட்டுக்காக கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு இது வரைக்கும் தகவல், இப்போ இந்த காணொலி பேசுகிற வரைக்கும் தகவல் கேட்டினா ஒரு தம்பி வந்து பேனர் விழுந்து இறந்துட்டார். இன்னொரு தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார், 33 வயசு. அந்த தம்பிக்கு வந்து 20, 23, 24 சொல்கிறாங்க. ஆக மொத்தம் ரெண்டு பிணங்கள் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநாட்டின் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிணங்கள். அதை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை, ஏற்கனவே மாநாட்டுக்கு வந்து 6 பேர் உயிர் நீத்தவங்களை பற்றியோ அல்லது இந்த மாநாட்டில் 2 பேரோட உயிர் போயிருக்கு அதை பற்றியோ ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லைன்னா விஜய் எப்படிப்பட்ட தலைவர்ன்றதை நீங்கள் முடிவு பண்ணிங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவே இல்லைன்றது தான் முக்கியம். ஒரு மனிதருடைய வாழ்வாதாரம் போயிருக்கு, கார் வந்து உடஞ்சி துக்குநூறாயிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது சம்மந்தமாக பேசவே இல்லை. ஆக மொத்தம் நான் கேட்டேன், இந்த படம் வந்து ஒரு 34 நிமிஷம் உள்ள நான் வரேன் என்கின்ற தலைப்பில் வந்து விஜய் நடித்த ஒரு ஷார்ட் ஃபிலிம். நன்றி, வணக்கம்.